ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் சுற்றுவட்டார பகுதியில் 12 பேரை தாக்கிக் கொன்ற ராதாகிருஷ்ணன் யானையை பிடித்து கூண்டில் அடைக்க முதுமலையில் மரத்தாலான கிரால் கூண்டு அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்போம். சுரேஷ் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் சுரேஷ்.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள ஓவேலி பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் கடந்த 7 ஆண்டுகளில் ராதாகிருஷ்ணன் என்ற யானை 12 பேரை தாக்கிக் கொன்றது. இதனைத் தொடர்ந்து மக்களின் கோரிக்கையை அடுத்து அந்த யானை பிடிப்பதற்காக Vijay, வசீம், சீனிவாசன், பொம்மன் என்ற 4 கும்கி யானைகள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட வன ஊழியர்கள் தொடர்ந்து யானையை கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்படும் பட்சத்தில் 15 நாட்கள் மரத்திலான கிரார் கூண்டில் வைத்து அதன் தன்மையை மாற்றி மீண்டும் வனப்பகுதியில் விட தமிழக அரசு உத்தரவிட்டுள்ள சூழ்நிலையில் தற்பொழுது முதுமலை அபயாரண்யம் என்னுமிடத்தில் ராட்சத மரத்திலான கிரால் கூண்டு அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இந்த பணியில் ஜேசிபி இயந்திரங்கள், 50க்கும் மேற்பட்ட வன ஊழியர்கள் ஈடுபட்டுள்ள சூழ்நிலையில் அவர்களுக்கு உதவியாக ஜம்பு, ஜான், கிருஷ்ணா, கிரி போன்ற 4 கும்கி யானைகளும் அந்த பணியில் ஈடுபட்டு வருகிறது. முழுவதுமாக இந்த கிரால் கூண்டு அமைக்கப்படும் பட்சத்தில் அதன் பிறகாக ராதாகிருஷ்ணன் யானையை பிடிக்கப்படும் எனவும் வனத்துறையினர் தற்போது தெரிவித்துள்ளனர்.
உங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.